நாம் இன்னைக்கு குரு சரித்திரத்தில் சாப்டர் ஃபைவ் படிக்கலாம். சித்தமுனி நாமதாரகா தர்மத்தையும் நல்லோர்களையும் காப்பாற்ற, தீமையையும் தீயவர்களையும் ஒழிக்க பகவான் இந்த கலியுகத்தில் மானிட ரூபத்தில் அவதரித்தார். அப்படி அவர் செய்த அவதாரம் பற்றி கூறுகிறேன். பவித்திரமான கோதாவரி சமீபத்தில் பினாபுரம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கு ஆபஸ்தம்ப பிரிவைச் சேர்ந்த பிராமணர்களான அப்பலராஜா, சுமதி என்ற தம்பதிகள் இருந்தார்கள். அவர்கள் தத்தாத்ரேயரின் பக்தர்கள். அந்த அம்மையார் மிக உன்னதமான பதிவிரதை. அவர்களுக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் எல்லோரும் இறந்து இரண்டு பேர் மட்டும் உயிருடன் இருந்தார்கள். அவர்களில் ஒருவன் குருடன், மற்றொருவன் முடவன். ஆனாலும் அவர்கள் கவலைப்படாமல் தினமும் தங்கள் வீட்டிற்கு வரும் யாசகர்களை தத்த ரூபமாக நினைத்து பிக்ஷை அளிப்பார்கள். ஒரு அமாவாசை என்று அவர்கள் பெரியோர்களுக்கு சிரார்த்தம் செய்ய பிராமணர்களை அழைத்து வேண்டிய கர்மாக்களை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தத்தாத்ரேயர் ஒரு பிராமணர் வேடத்தில் அவர்கள் வீட்டிற்கு வந்து பிக்ஷை கேட்டார். சாதாரணமாக பெரியோர்களுக்கு சிரார்த்தம் செய்யும் பொழுது வந்திருக்கும் அதிதிகள் உண்ட பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிட வேண்டுமென்ற நியதி. ஆனால் சுமதியோ வந்தவர் ஒரு மகா ஞானி என்றும் தத்தாத்திரேயரே வந்திருக்கிறார் என்றும் எண்ணி தன் கணவனுக்கும் சொல்லாமல் அவருக்கு பிக்ஷையை இட்டார். உலக நியதியை மீறி தனக்கு பிக்ஷையை இட்டதற்கு சந்தோஷம் அடைந்து தன் உண்மையான ரூபத்தில் தோன்றினார். நாம தாரகா, அந்த சுவாமியின் ரூபத்தை என்னவென்று வர்ணிப்பேன்? அவரின் அழகை காண ஆயிரம் கண்கள் போதாது. அவரை வர்ணிக்க ஆயிரம் நாக்குகள் போதாது. அவர் வெள்ளி மலை போல் வெண்ணிற பிரகாசத்துடனும் ஆறு கரங்களில் சங்கு சக்கரமும் டமருகம் சூலம் ஜபமாலை கமண்டலமும் கொண்டு மூன்று முகங்களுடனும் வெண்ணிறம் கொண்டும் சுத்த சத்வமாக ஒளித்து கொண்டு திகழ்ந்தார். அந்த ரூபத்தை பார்க்க தன் உடலெல்லாம் கண்களாக்கி ஆச்சரியத்துடனும் ஆனந்த பரவசத்துடனும் பார்க்கலானாள். அப்பொழுது சுவாமி, அம்மா, உன் பக்திக்கும் என் மீது வைத்திருக்கும் உன் நம்பிக்கைக்கும் நான் பரவசம் அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ தருகிறேன், கேள் என்றார். சுவாமியின் அழகான ரூபத்தை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கிய சுமதி அவரின் இனிய சொல்லை கேட்டதும் இன்னும் பக்தி பரவசத்தில் மூழ்கினார். சிறிது நேரத்திற்கு தன்னை தேற்றிக் கொண்டு சுவாமியை இப்படி துதிக்கலானாள். பரம்பொருளே, நீங்கள் உலகை உண்டாக்கியவர், பக்தவத்சலர், தயாஸ்வரூபி. நீங்கள் முன்னமே உங்கள் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்தீர்கள். எனக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தும் அவர்கள் இறந்து விட்டார்கள்.
பிறகு இரண்டு பேர் பிறந்தார்கள். அவர்களில் ஒருவன் குருடன், மற்றொருவன் முடவன். நீங்கள் என்னை அம்மா என்று அழைத்தீர்கள், ஆகையால் நீங்கள் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்டாள். பக்தி சிரத்தையுடன் தெளிவுற்ற அந்த அம்மையாரின் கோரிக்கைக்கு ஆச்சரியப்பட்டு, கலியுகத்தில் நன்மார்க்கத்தை புகட்ட, நல்லோர்களை காப்பாற்ற, தீயவை ஒழிக்க, குரு மார்க்கத்தை மேன்மையூட்ட நான் பிறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தன் மனதிலே நினைத்து, அம்மா, எனக்கு சமமான மகன் உனக்கு பிறப்பான். ஆனால் அவன் பேச்சைதான் நீங்கள் கேட்க வேண்டுமே தவிர அவனை எந்த விதத்திலும் நீங்கள் நிர்பந்திக்க கூடாது. அவனால் இந்த உலகத்திற்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து அங்கிருந்து மறைந்தார். சுவாமி மறைந்ததும் சுமதி உள்ளே சென்று கணவரிடம் நடந்ததையெல்லாம் கூறி, வந்தவர் தத்தாத்திரேயர் என்று நினைத்து ஸ்ராத்த கர்மா பூர்த்தி செய்யாமல் வந்த அதிதிகள் உண்ணாமலேயே அவருக்கு பிக்ஷை அளித்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். அதற்கு அப்பல ராஜா, உன் சிரத்தையான பக்திக்கு உவந்து அந்த தத்தாத்திரேயரே உனக்கு தரிசனம் கொடுத்தார். அதுவும் இல்லாமல் நாம் ஸ்ராத்த கர்மா செய்து பிராமணர்களுக்கு அன்னமிட்டு அந்த எண்ண பயன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்குத்தான் கொடுப்போம். அப்படியான அந்த விஷ்ணுவே நேராக வந்து உன்னிடம் பிக்ஷை பெற்றார் என்றால் அது நாம் செய்த மகா பாக்கியம். நீ செய்த இந்த செயலினால் நாமும் நம் வம்சத்தினர் எல்லோரும் புண்ணியம் பெற்றோம். அதுவுமில்லாமல் ஸ்ரீ தத்தாத்திரேயர் மத்தியான சமயத்தில் தம் பக்தர்களை உத்தரிக்க எந்த ரூபத்திலும் பிக்ஷைக்கு வருவார். ஆகையால் தத்த கஷேத்திரங்களான மகுரு, கரவீரம், பாஞ்சாலச்சிரம், பாஞ்சாலேஸ்வரம் ஆகிய இடங்களில் மத்தியான நேரத்தில் வரும் யாசகர்களுக்கு இன்னமும் பிக்ஷையிடுகிறார்கள். ஆகையால் எல்லோருமே மத்தியான நேரத்தில் வரும் யாசகர்களை தத்த ரூபமாக நினைத்து தவறாமல் அவரவர் சக்திக்கேற்ப பிக்ஷையிட வேண்டும். ஆகையால் நீ செய்த இந்த காரியத்தில் தவறேதுமில்லை என்றார். கூடிய சீக்கிரத்தில் அந்த அம்மையார் சுமதி தேவி கர்ப்பம் தரித்தாள். பாத்திரபதம் மாதம் சுக்ல சதுர்த்தி, ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி அன்று சுப முகூர்த்தத்தில் ஆண் பிள்ளை பிறந்தான். அவனின் பிறந்த நேரத்தின் ஜாதகத்தை கணித்த சான்றோர்கள், இவன் தெய்வத்தின் அவதாரமாவார். இவர் ஜெகத்குருவாகி சாதுக்களுக்கு தீட்சை கொடுத்து உலகை நன்மார்க்கத்தில் நடத்துவார் என்று கூறினார்கள். இதை கேட்ட அந்த தாய் தந்தையர்கள் தத்தாத்திரேயர் தமக்கு அளித்த வரத்தை நிறைவேற்றவே இப்படி பிறந்தார் என்று ஆனந்த பெற்றார்கள். அவன் பாதங்கள் சங்கு சக்கர ரேகைகளுடன் மிக்க பிரகாசமாக தேஜோமயமாக இருந்ததினால் ஸ்ரீபாதன் என்று பெயர் வைத்தார்கள். அவன் வளர்ப்பிறை சந்திரனைப் போல் தினமும் வளர்ந்து கொண்டு எட்டு வயது பெற்றான். ஒரு சுப முகூர்த்தத்தில் அவனுக்கு உபநயனம் செய்தார்கள். அப்பொழுது ஸ்ரீபாதர் உடனே வேதங்களையெல்லாம் அங்குள்ளவர்களுக்கு போதித்தார். இதை கேட்ட அங்குள்ளவர்கள் எல்லோரும் இப்படி குருவிடம் எதுவுமே கற்காமல் வேதங்களை கூறுவது அந்த பகவானான தத்தாத்திரராலேயே முடியுமே தவிர சாமான்யமான நம்மை போல் உள்ளவர்களுக்கு முடியாது. ஆகவே இவர் மும்மூர்த்திகளின் அவதாரமே என்று எண்ணி பாலகன் என்றும் பார்க்காமல் அவரின் பாதங்களை தொட்டு வணங்கினார்கள். இப்படி அவன் பதினாறு வயதடைந்தான். அப்பொழுது தந்தை அப்பளராஜு ஸ்ரீபாதருக்கு திருமணம் செய்ய நினைத்த பெண்ணை பார்க்கலானார். இதை தெரிந்து கொண்ட ஸ்ரீபாதர் தன் தந்தையிடம், ஐயா, எனக்கு கல்யாணத்திற்காக பெண்ணை தேட வேண்டாம். எல்லா சுப லட்சணங்களுடன் எனக்கு பொருத்தமான பெண் ஏற்கனவே தயாராக உள்ளாள். அவள்தான் யோகஸ்ரீ. அவளை கைப்பற்றி நான் சந்நியாசியாவேன். நான் ஸ்ரீவல்லவன் என்ற வல்லபன் என்றதுனாலேயே எனக்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் முக்தி பெறுவேன். அதுவுமில்லாமல் உலகிற்கு ஞானத்தை தந்து நன்மார்க்கத்தில் செல்வேன் என்றார். இதை கேட்ட தாய் தந்தையர்கள் அன்று எமக்கு இந்த பிள்ளை வரம் அளிக்கும் பொழுது தத்தாத்திரேயர் கூறுதே நினைவு கூர்ந்து இம்மகானின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவிப்பது தவறாகும். இவர் உலகை ஆள வந்த அந்த மும்மூர்த்திகளின் அவதாரம். இவரால் குரு பரம்பரை பிரசித்தமாக வேண்டும். ஆகையால் இவருக்கு நமது துன்பங்களை தெரிவித்து அவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்று வேண்டுவோம் என்று நினைத்து கண்ணீர் மல்க ஸ்ரீபாதரிடம், அப்பனே, உன்னை பார்த்த பின்பு எங்களின் துன்பங்களை எல்லாம் மறந்து நீ எங்களை வாழ்வு முடியும் வரை காப்பாற்றுவாய் என்று நினைத்தோம். நாங்கள் வயதோகி வயதோகிகர்கள் ஆகிவிட்டோம். உன் சகோதரர்கள் குருடனும் முடனும் முடவனும் ஆவார். அவர்களை யார் காப்பாற்றுவார்கள்? நீங்கள் எங்களை விட்டு செல்கிறீர்கள், எங்கள் கதி என்ன என்று கேட்டார்கள். அதை கேட்ட ஸ்ரீபாதர் தாய் தந்தையரின் கண்ணீரை துடைத்து தன் சகோதரர்களிடம் சென்று தன் அமிர்த பார்வையால் அவர்களை ஒருவர் பின் ஒருவராக பார்த்தார். அந்த அமிர்த பார்வை பட்ட உடனே அவர்கள் உடலின் குறைகள் நீங்கி நல்ல தேகங்களை பெற்றார்கள். மற்றும் அவர்கள் வேதங்களும் சகல சாஸ்திரங்களும் பெற்றுவிட்டார்கள்.
அவர்களை பார்த்து, நீங்கள் எல்லா வளமும் பெற்று பிள்ளை பேரன்களுடன் வாழ்வீர்கள், உங்களிடம் லக்ஷ்மி நிலையாயிருப்பாள் என்று ஆசீர்வாதம் செய்தார். இந்த அற்புத காட்சியை பார்த்த தாய் தந்தைக்கு ஸ்ரீபாதர் தங்களின் தமையன் என்ற மமதை நீங்கி உலகெங்கும் இருக்கும் நபரை தன் மகனென்று நினைத்தது தவறு என்று எண்ணி அவரிடம், பிரபு, இந்த கலி மாயையாலும் உங்களுக்கு பாலூட்டிய மமதையாலும் நீங்கள் உலகை ஆளும் பரம்பொருள் என்பதை மறந்து எங்கள் பிள்ளையாக நினைத்தோம். எங்கள் அஞ்ஞானத்தை மன்னித்துவிட்டு உங்களின் யதார்த்த ரூபத்தை காண்பித்து எங்களின் மமதியை அகற்றிவிடுங்கள் என்று வேண்டினார்கள். அப்பொழுது தத்தாத்ரேயர் தன் உண்மையான ரூபத்தை அவர்களுக்கு காண்பித்தார். கோடி சூரிய ஒளியுடனும் கோடி சந்திர குளுமையுடனும் வெள்ளி மலை போல் பிரகாசமான அந்த ரூபத்தை கண்டவர்களுக்கெல்லாம் தன் தேகங்களின் ஒவ்வொரு அணுவும் அமிர்தத்தை பருகியது போல் புலகாங்கிதம் அடைந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீபாதர் அம்மாவிடம், என் இந்த ரூபத்தை நீ எப்பொழுதும் தியானித்து கொண்டே இருந்தால் உங்களிடம் இருக்கும் அஞ்ஞானம் அகன்று எல்லா வளமும் பெற்று நூறு ஆண்டுகள் வாழ்ந்து என்னிடம் ஐக்கியமாவீர்கள் என்று கூறி தன் சகோதரர்களிடம், நீங்கள் தாய் தந்தையர்களை சேவித்து சுவ சுகமாக வாழுங்கள் என்று கூறி தாய் தந்தையர்களை மூன்று முறை வலம் வந்து நான் சந்நியாசியாக அனுமதி கொடுங்கள் என்று வேண்டினார். அவர்களும் அப்படியே ஆகட்டும் என்று கூறுகையில் அவர் சந்நியாசம் பெற்று அங்கிருந்து புறப்பட்டு துவாரகை, காசி, பிருந்தாவனம், பத்ரி ஆகிய முதலிய கஷேத்திரங்களை தரிசித்து விட்ட பிறகு கோகர்ண கஷேத்திரத்தை வந்தடைந்தார் என்று சுத்த சித்தமுனி கூறினார். இந்த கோகர்ண கஷேத்திரம் ரொம்ப புனிதமான ஒரு கஷேத்திரம். இதுக்கான கதை ஒன்று இருக்குது. இது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.